வணக்கம் என் பேர் வாசன் நாங்கள் எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் எல்பியுன்னு ஒரு யூனிவர்சிட்டி பஞ்சாபில் இருக்கோம் அங்கே பக்கத்தில் பஞ்சாப் பார்டர்ஸில் பாகிஸ்தானோட அட்டாக் அதிகமாக இருக்கனால பிளாக் அவுட் அடிக்கடி இருந்தாங்க அப்புறம் எக்ஸாம் இருந்த காரணத்தினால நாங்கள் சீக்கிரமாக கிளம்ப முடியல அப்புறம் ரீசெண்டாக ரொம்ப அட்டாக்ஸ் அதிகமானோன்னே கவுண்டர் அட்டாக்ஸ் பக்கத்துலேயே நடக்கிறத பார்த்துட்டு நாங்கள் நாங்களே பஸ் புக் பண்ணி டெல்லி வரைக்கும் ரீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் காண்டாக்ட் பண்ணோம் அவங்க அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணி ஃபர்தராக எங்களுக்கு டிக்கெட் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க நாங்கள் அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்தோம் வந்து இருக்கு யூனிவர்சிட்டிக்கு எவ்வளவு தான் எந்த மாதிரி பாதிப்பு இருந்துச்சா சவுண்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லை பட் ஆனால் விஷுவல்ஸாக அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது அவங்க கவுண்டர் அட்டாக் பண்ணுறது எல்லாமே பார்க்க முடிஞ்சுது அப்புறம் பார்டர் எங்களுக்கும் பார்டருக்கும் ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் மத்தான்கோட் எங்களுக்கும் ஒன் டுவெண்ட்டி த்ரீ மென்டாலிட்டி எப்படி இருந்தாங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டைம்ல எக்ஸாம்ஸும் இருந்துச்சு அதே டைம் இந்த மாதிரி சீரியஸாக இஷ்யூஸ் எஸ்குலேட் ஆகிட்டதுனால எங்களால் அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு வீட்டில் என்ன பண்ணாங்க வீட்டில் கால் பண்ணாங்களா வீட்டில் இருந்து கால் பண்ணி அவங்க எல்லாம் முடிவு பண்ணி தான் டெல்லி வந்து அங்கேருந்து ஃப்ளைட் புக் பண்ணலாம் வந்தோம் அப்புறம் நாங்கள் ஃப்ளைட்லாம் புக் பண்ணிட்டு டெல்லி வந்ததுக்கப்புறமேட்டு இது அங்கே ரொம்ப ஏர்லியாக வந்துட்டு டெல்லி அதுக்கப்புறம் அக்காமடேஷனுக்கு எல்லாம் இந்த மாதிரி ரெஸ்கியூ டீம் ஒரு ஒன்று இருக்குன்னு சொல்லி தான் நான் காண்டாக்ட் பண்ணி அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க நைட் ஃபுல்லாக அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம் ஃபுட்டெல்லாம் போகணும் எப்படி நீங்கள் உங்களுக்கு மோஸ்ட்டாக நிறைய பேர் இருந்தாங்க நாங்கள் கிளம்புன வரைக்கும் நிறைய பேர் சீரியஸ்ஸாக இல்லை அதுக்கப்புறம் நேற்று ரீசெண்ட்டாக அங்கே பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் அட்டாக்ஷன் நடக்க ஆரம்பிச்சோடனே எல்லாருமே எவாக்குவேட் பண்ண ஆரம்பிச்சோம் டெல்லி டெல்லி ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம் நான் ஸோ என் பேர் நவீன் நான் கோயம்புத்தூர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லோருமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருந்தோம் சரி எவாக்வேட் பண்ணிரலாம் எல்லாம் எப்படி இருந்தாலும் நம்மளை எவாக்வேட் பண்ண சொல்லிடுவாங்க நிறையவே கண்டித்து நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம் ஃப்ளைட் டிக்கெட் எதுவுமே போடாமல் ட்ராவல்ஸ் புக் பண்ணி எல்லோருமே நாங்கள் பசங்க ஒரு பன்னெண்டு பேர் கிளம்பிட்டோம் போகிற வழியிலேயே ஃப்ளைட் போட்டோம் ஆனால் நெக்ஸ்ட் டேக்கு தான் ஃபிளைட் கிடச்சிது ஸோ ஒன் டே எங்கே ஸ்டே பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்தோம் ஸோ கிளம்பும் போதே அங்கே டெல்லி ரீச் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஹெல்ப் எங்கே காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஹெல்ப் லைன் காண்டாக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் காண்டாக்ட் பண்ண உடனே அவங்க செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க ரொம்ப கேர் பண்ணிட்டாங்க எல்லோருமே ரீச் ஆன விடுபாங்க ஸோ அவங்க அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டு இங்கே இங்கே ப்ளீஸ் ரீச் திஸ் வென்யூ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நாங்கள் கேப் போட்டு அந்த வென்யூ ரீச் ஆகிட்டோம் ரீச் ஆனதுலேருந்து செம்ம கேர் எடுத்துக்கிட்டாங்க அக்காமடேஷன் ட்ராவலு ஃபுட்டு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சாங்க ஃபைவ் மினிட்ஸ்க்கு உன்ன எந்த இடத்துல இருக்கீங்க எங்கே வரணும் என்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு டிரைவரை காண்டாக்ட் பண்ணி பேசுகிற அளவுக்கு எல்லாத்தையுமே என் சூப்பராக பண்ணிக்கலாங்க நெக்ஸ்ட் அவங்களே கார்லாம் அரேஞ்ச் பண்ணி இங்கே ஏர்போர்ட்டில் வந்து திரும்பி ட்ராப் பண்ணி செக்கின் ஆகிற வரைக்கும் இன் ஆகிட்டிங்களான்ற அளவுக்கு கூப்பிட்டு ஒவ்வொன்றுமே பார்த்துக்கணும் டெல்லிக்கு எப்படி பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேருந்து டெல்லிக்கு அதான் நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோர் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கும்போது பிளாக் அவுட் ஆச்சு கரண்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஆஃப் பண்ணி ஆனால் ஸோ அதிலே பசங்கள் எல்லாருமே பேனிக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸோ அப்போ நாங்கள் என்ன யோசிச்சோன்னா சரி ஒரு ட்ராவல்ஸ் மாதிரி எடுத்து கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம் வண்டி எதுவுமே கிடைக்கல ஸோ ஒரு பஸ் மட்டும் இருந்துச்சு ஸோ நாங்கள் பன்னெண்டு டிக்கெட் போட்டு அதுலேருந்து நாங்கள் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸாகவே கிளம்பிட்டோம் அங்கேருந்து அங்கேருந்து கிளம்பி ஒரு மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டிக்கு இருந்தோம் மதியானம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் டெலிவரி இப்போ அப்போ வந்து ஒரு இருக்கிறதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுங்க ஏன்னா பிளாக் அவுட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சவுண்டு கூட ஒரு விதமான பேனிக்கு நம்மளுக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும் அந்த சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி இருக்கீங்க அதை எப்படி அதை கடந்து வந்தீங்க எப்படி அதை கடந்து ஸோ அதுதான் ஒரு ஒன் வீக்காகவே இந்த பேஜ் போயிட்டு இருந்துச்சு கிளம்பலாமா கிளம்ப வேணாமான்னு சொல்லி யூனிவர்சிட்டி சைட்லேருந்து அப்போதைக்கு எதுவும் கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வரல ஸோ இந்த எல்லாருமே ஒன்றா இருக்கும் போது பிளாக் அவுட் ஆனவுன்னா சரி எப்படியும் நம்மளை இவாக்ரேட் பண்ண சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு கணிப்பில் தான் நாங்கள் எல்லாரும் ஃபஸ்ட்டு கிளம்பிட்டோம் ஸோ கிளம்ப கிளம்பவே நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு எல்லோரும் கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஸோ அதுக்கப்புறமா இங்கே ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆரம்பிச்சு ஸோ நாங்கள் எப்படி சொல்கிறது லக்கியாக நாங்கள் ஏர்லியராக கிளம்புனதுனால நாங்கள் ஈஸியாக டெல்லி ரீச் ஃபர்ஸ்ட் டைம் ஸோ அதான் பசங்க எல்லாருமே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருந்தாங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தாங்க இப்போ இப்போ எல்லாருமே பாதி பசங்க ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க பின்னும் பசங்க கிளம்பி வந்து ராஜஸ்தான் இருக்காங்க சார் எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு எல்லாருமே யுனிவர்சிட்டி வேண்ட் பண்ண சொல்லிட்டாங்க வீட்டுக்கு போனால் நம்ம எக்ஸாம்ஸ் எல்லாமே ஆன்லைனில் வச்சுக்கலாம் இல்லை ஏதோ ஒன்று அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க எக்ஸாம் நடந்ததால கிளம்ப இல்லை எக்ஸாம் எல்லாம் ஷெட்யூல்டாக இருந்துச்சு எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் போயிட்டு அதுதான் என்ன நோட்டிஃபிகேஷன்ன்றது சொல்லாமல் இருந்தாங்க கடைசியில் நாங்கள் கிளம்பும் போது அதையும் சொல்லிட்டாங்க நாங்கள் அதாவது சரி எக்ஸாம்ஸ்க்கு தானே கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஏதாவது யாராவது கிளம்பிட்டோம் கிளம்ப கிளம்ப நாங்கள் பஸ்டில் போகும்போதே நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு எல்லாரையும் கிளம்ப கிளம்பிகள் வீட்டுக்கு வந்துருச்சு கட்டி எல்லாமே சூப்பராக போகும் நான் இந்த டெல்லி ரீச் ஆனதுலேருந்து தமிழோட டீம் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே என்ன ரொம்ப சேஃப்டாக சேஃபாக ஃபீல் பண்ணுவோம் கேர்ள்ஸ் இருந்தாங்க இவ்வளோ அவங்களையும் மனசுல வச்சுட்டு எல்லாமே பிளான் பண்ற மாதிரி இருந்துச்சு நாங்கள் பசங்க எங்க வேணாலும் தங்கிடலான்ற மாதிரி இருந்துச்சு அதான் ரெஸ்கியூ டீம் ஒரு தடவை தான் கால் பண்ணோம் இன்னைக்கு பன்னெண்டு பேருமே அவங்க எல்லா நோட் பண்ணி எல்லாரும் கரெக்டா எங்க எங்க இருக்காங்க ரூம்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி ஃபுட் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி திரும்பி வந்து இறக்கி ஏர்போர்ட்ல திரும்பி டிராப் பண்ணி உள்ளே போற வரைக்கும் ஏறிட்டீங்களான்ற அளவுக்கு போன் எல்லாம் ஹேண்டில் சமைச்சோம் என் பேர் ரெமின் ஃப்ரெண்ட் நான் ஃப்ரெண்ட் கோயம்புத்தூர் ஃபஸ்ட்டு ரெண்டு ஒரு வாரமாக எங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸாகவே தான் இருந்தது இப்போது ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படி தான் சுற்றிட்டு இருந்தோம் இப்போ ஒரு ஒரு வாரமாக எக்ஸாம் வச்சுருந்தோம் எனக்கு வந்து இந்த மாதம் இருபத்தொம்போதாவது வரைக்கும் எக்ஸாம் எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் முடிச்சு கிளம்பலாமா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பிளாக் அவுட் ஆச்சு அதுக்கப்புறம் இருந்து நாங்கள் அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நாங்கள் சரி கிளம்பிடலாம் யார் வந்தாலும் பரவாயில்ல நம்ம எல்லாச்சும் கிளம்பலாம் இவங்களுக்கு யாருக்கும் சீரியஸ் வக்கா தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம் அடுத்த நாளே ஃபுல் சீரியஸ் அட்டாக்ஸ் எல்லாம் ஆச்சு இப்போது காலேஜ் பக்கத்துலேயே இப்போது நேற்று நைட் ஒரு அட்டாக் நடந்தது அதெல்லாம் வீடியோஸ் இப்போ தான் இருக்குது ஹாஸ்டலில் இப்போது சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அவங்களுக்கும் ஃபுல் பிளாக் அவுட்னா நேற்று நைட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப சீரியஸா இருக்கும் போது நாங்க தப்பிச்சது எங்களுக்கு ஒரு இதுதான் என் பேர் தபித் நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன் ஃப்ரைடே நைட்ல இருந்து ஒரே பரப்பட்டாதான் வந்தது ஃப்ரைடே நைட்டு கரண்ட் ஆஃப் ஆகி ஃப்ரைடே நைட் கரண்ட் ஆஃப் ஆச்சு அதுவும் இல்லாமல் வானத்தில் ராக்கெட் இதானெல்லாம் பார்த்தனால பேனிக் ஆகிட்டேன் பேரண்ட்ஸும் பேனிக் ஆகிட்டாங்க அதனால் பேரண்ட்ஸ் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுங்க ஆனாலும் பார்த்து பத்திரமா எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்துடுங்கன்னு சொன்னாங்க அதனால் அங்கேருந்து பஸ் குடிச்சு டெல்லி வந்துட்டோம் டெல்லியிலேருந்து தமிழ்நாடு ரெஸ்க்யூ டீம் கால் பண்ணி பேசணும் அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க டெல்லி ஏர்போர்ட்லேருந்து ரெஸ்கியூ டீம் வந்து அவங்க தமிழ்நாடு ஹவுஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் அங்கே தங்க வச்சு சாப்பிட வச்சு அவங்களே ஏர்போர்ட் வரைக்கும் வந்து விட்டு உள்ளே போகிற வரைக்கும் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க வீட்டுக்கு போகணும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபோன்லாம் பேச முடிஞ்சது

எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா தான் பார்த்துட்டு இருக்காங்க காலேஜ்ல இருந்து உணவெல்லாம் ஒரு இது இல்லாம எல்லா நாளும் கிடைச்சிருச்சு நான் தேர்ட் இயர் பீட்டா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எப்படி இருந்தது அந்த எப்படி இருந்தது அங்கிருந்து மீண்டு வந்துடுமா இல்லை பெரிய போல பாதிக்கப்பட்டுமா அப்படிங்கிறது என்ன வந்து ஆரம்பத்தில் எங்களுக்குமே சுச்சுவேஷன் தெரியல அப்புறம் போக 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 ஒரு ஒரு ட்ரோன் அட்டாக் நடந்துச்சு அப்போனா எங்களுக்கே ஸ்ட்ரெஸ் ஆச்சு அப்புறம் வீட்டில் ஃபேமிலி ப்ரெஷ்ஷர்னால அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படியே முடிஞ்சளவே அங்கேருந்து வந்துடலாம் அப்படின்னு முடிவு முதல்ல இருந்து முதல்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் போனாங்க அதுக்கப்புறம் அவங்க கூட நாங்களும் போயிட்டோம் பஞ்சாப்லேருந்து டெல்லி வரும்போது எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு நாங்கள் வரும்போது கொஞ்சம் லீனியராக தான் இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் பிளாக் அவுட் ஆனதுனால எங்களுக்கு எங்கள் டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருந்துச்சு அடுத்தடுத்து வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு மாதிரி சொன்னாங்க எல்லா காலேஜுமே வெக்கேட் ஆகிட்டாங்க மேக்ஸிமம் இப்போதைக்கு வெக்கேட் ஆகிட்டே இருக்காங்க இன்னொரு டூ டூ த்ரீ டேஸில் காலேஜ் வந்து போகிறாரு